நீங்க கேட்டிங்களேன்னு சொல்றேன் பாருங்க இது இது ஆலைகள் இவை டிரான்ஸ்மிட்டர்கள் இது டிரான்ஸ்பார் இது எலக்ட்ரிக்கல் போல்ஸ் இது செல் டவர்ஸ் இவை எல்லாம் தோன்றி இரண்டாயிரம் வருஷமே ஆகிறது ஆனா பல வருஷங்களுக்கு முன்பே இதே வடிவம் கொண்ட நமது ஆலயங்கள்ல இருக்கிற விமான கோபுரங்கள் கோபுரங்கள் துவஜஸ்தம்பங்கள் எல்லாம் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன ஆலயத்துல துளசி அரச மரங்கள் வில்ப மரங்கள் நம்முடைய சுவாச காத்தை சுத்தம் செய்வதற்காகவே ஆலயங்கள்ல இருக்கிற அர்ச்சகர்கள் எல்லாம் செய்யும் முதிரைகள் அக்கு பிரஷராக மாறி உடம்பில் பிராணசக்தியை அதிகரிக்கின்றன அவற்றினால் அவர்களின் கான்சென்ட்ரேஷன் ரொம்ப ஹை லெவலுக்கு வளர்கின்றது இதைத்தான் குறிப்பிடுறாங்க அவர்கள் சொல்லும் சப்தங்கள் மின்காந்த உண்டாக்குகின்றன அதாவது எலக்ட்ரோ மேக்னடிக் வேவ் அவற்றின் அர்த்தங்கள் நுண்ணிய உணர்ச்சி அலைகளாய் மாறுகின்றன இதைத்தான் மந்திரம் சொல்றாங்க கோவில்களை கட்டும் போது பூமியில தங்கத்தையும் வைரத்தையும் மற்றும் பலவிதமான நவரத்னங்களையும் சேர்க்கிறாங்க இது எற்பிட்டாக செயல்படுகின்றது இவை ஆலயத்தின் சக்தியை இந்த வளாகம் முழுவதும் பரவிடச் செய்கின்றது கோவில் சிலைகளின் கீழையும் துவஜஸ்தம்பத்தின் கீழையும் உலோகங்களான யந்திரங்களை சேர்க்கின்றார்கள் காலி கோபுரத்திலும் விமான கோபுரத்திலும் உலோகங்களிலான கலசங்கள் வைக்கப்படுகின்றன உலோகங்களினால் சூட்டப்படுகின்றன உற்சவ விக்கிரகங்கள் பஞ்சலோகத்தால் ஆனவை உலோகம் சக்திக்கு வாகனமாய் செயல்படுபவை இதைத்தான் என்று அழைக்கிறார்கள் மந்திர தந்திரங்களின் மூலம் உருவாக்கப்பட்ட சக்திக்கு இந்த யந்திரமே ரிசீவர்ஸ் இவை ஹைட்ராலிக்ஸ் பவர் ஸ்டேஷன் போல ஆலயங்களில் நடக்கும் அபிஷேகங்கள் உயரத்திலிருந்து சுவாமி விக்கிரகம் மீது நீர் விழுகிறது அவை எல்லாம் பொடென்சியல் எனர்ஜி எனர்ஜியாக மாறுகின்றது மந்திர பிரபஞ்சம் ஆற்றலை உள்வாங்கி அனைவருக்கும் கொடுக்கும் மிகச்சிறந்த காஸ்மிக் பவர் ஸ்டேஷன் நமது ஆலயங்கள் இந்த ஜெனரேட்டரில் இருந்து உற்பத்தியாகும் மின்சாரம் டிரான்ஸ்மிஷன் வழியாக மின்சார நிலையங்கள் அடைந்து அங்கிருந்து பிரிக்கப்பட்டு துணை மின் நிலையங்கள் வழியாக குறைந்த வோல்டேஜ் வீடுகளுக்கும் அதிக வோல்டேஜ் தொழிற்சாலைகளுக்கும் சென்றடைகின்றன இதை போலவே ஆலய கர்ப்பகிரகத்தில் பிறக்கும் சக்தி உள்மண்டபங்களில் பரவி மற்ற தேவதைகளின் சன்னதி வழியாக அதிகரிக்கப்பட்டு மின்சார கம்பம் போன்ற வழியாக ஒவ்வொரு சாமானிய மக்களையும் சிறந்த பக்தர்களுக்கும் அவரவர்கள் இடத்திற்கு அனுப்பப்படுகிறது இதனால்தான் கோவிலுக்குச் செல்லும் பக்தர்கள் அங்கே அமர்ந்து மன அமைதியுடன் தியான நிலையில் இருக்க முடிகிறது அந்த சக்தியுடன் அவர்களின் பிரச்சனைகள் தொலைந்து போகின்றன அப்படின்னா அர்ச்சகர்கள் எல்லாம் எலக்ட்ரீஷியன்ஸா எஸ் சயின்ஸா காமன் சென்ஸ் இதயம் வேலை பண்ற வரைக்கும் உடல் ஆரோக்கியமா இருக்கும் கோவில்கள் இருக்கிற வரைக்கும் நாடு நன்றாக இருக்கும் यसौजन्यभावालसन्तर्